இந்த இதெல்லாம் ஐம்பது ரூபா. எல்லாம் ஃபுல்லாக இந்த இதில் வந்து நின்று அவங்களுக்கு தேவையானதை கலர்களை சாய்ஸ் பண்ணி
எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. இந்த பொருள் எதை எடுத்தாலும் நூறுரூவா தான். இது நீங்கள் இதில் எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா தான். அதாவது இந்த இது காது குடும்பி இதை எடுத்தாலும் நூறுரூவா தான். நீங்கள் என்ன இந்த தேசிக்காய் புளிகிறது, அதாவது எலுமிச்சம்பழம் புளிப்பாங்க, அது கூட நூறுரூவா தான். இந்த பாக்ஸ் பாக்ஸ் சின்ன சின்ன பாக்ஸ் இது நூறுரூவா தான். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வரட்டியான பொருள் எல்லாமே சின்ன சின்ன விலை இருக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காய் இது நூறுரூவா தான். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வரட்டியான பொருள் என்ன அதே தோசைக்கல் இருக்கு. எனக்கு தோசைக்கல் வச்சிருக்காங்க. இப்படி தோசைக்கல் இது உள்ள வந்து அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அகப்ப அகப்ப ஐட்டம் உங்களுக்கு இப்படி ஏகப்பட்ட இது மாதிரி நிறைய ஏகப்பட்ட வரட்டியான ஐட்டம் உங்களுக்கு. நான் அதே மாதிரி உங்களுக்கு வீட்டோட இது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த உங்களுக்கு எது எதெடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா தான். அதாவது இதில் ஒவ்வொரு இது ஒரு வித்தியாசமாக காட்டுறேன். இதெல்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது எதெடுத்தாலும் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. இந்த அதே டைமில் இந்த இது ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி ஒன்று இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது. இப்படி விதமான விலைகள் இருக்கு. அதே மாதிரி நான் டிசைன் டிசைனில் பார்க்க போகல இந்த டிசைன் கூட பாருங்க கோல்டு கலர்ல இருக்கு. இந்த காப்பேட் இது வந்து இது வந்து நானூறுவா. அந்த காப்பேட் வந்துட்டு இது நானூறுவா. இது முந்நூற்றி ஐம்பது. இப்படி ஒவ்வொரு விலைக்கும் இது வந்து இந்த காப்பேட் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கடைசி பண விலை இருக்கு. ஏன்னா இப்படி விலை நான் இங்கே வேற எங்கே மாத்திரம் கொஞ்சம் கூட. ஹாய் மக்களை, நான் உங்கள் போச. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா யாழ்ப்பாணம் கேக சொல்றதுல யாழ் சூப்பர் SALE இடத்துக்கு வந்து இங்கே வந்துட்டு ஏகப்பட்ட பொருட்கள், அதாவது வீட்டு தளபாடங்கள் இப்போ ஏகப்பட்ட பொருட்கள் இங்கே வந்துட்டு எல்லாம் சின்ன சின்ன விலையில குறைந்த விலை இருக்குது. அதுவும் இங்கே ஏக அதாவது ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீட்டு பாவனைக்கோ இல்லை உங்கள் வீட்டு அனைத்து விதமான பாவனைக்கு ஒரு பொருட்களும் இங்கே இருக்கிறது. அனைத்துமே சின்ன சின்ன விலையில தான் இருக்குது. அனைத்துமே சின்ன சின்ன விலையில இருக்குது. என்னென்ன பொருட்களுக்கு எப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன விலையில கொடுக்குறாங்க அனைத்தையுமே நாம பார்ப்போம். வாங்களே வாங்க வீடியோ உள்ளே போய் பார்ப்போம். இப்போ இதை வந்து நான் இது இந்த இது வந்து என்ன பிளேட் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன விலை கொடுக்குறாங்க. அதே டைமில் இந்த இந்த பக்கம் வந்து இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த உங்களுக்கு எது எதெடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா தான். அதாவது இதில் ஒவ்வொரு இது ஒரு வித்தியாசமாக காட்டுறேன். இதெல்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது எதெடுத்தாலும் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. இந்த அதே டைமில் இந்த இது ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி ஒன்று இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வரட்டியான சாமான்களுக்கு எல்லாமே சின்ன சின்ன விலையில தான் கொடுக்குறாங்க. நேருக்காக நீங்கள் இங்கே வந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான தளபாட சாமான்கள், இது பிளேட் ஐட்டங்கள், இப்படி இந்த கோப்பை ஐட்டம், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட அதே தோசைக்கல் ஒரு இருக்கு. எனக்கு தோசைக்கல் வச்சிருக்காங்க. இப்படி தோசைக்கல் இது உள்ள வந்து அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அகப்ப அகப்ப ஐட்டங்கள் இப்படி ஏகப்பட்ட இது மாதிரி நிறைய ஏகப்பட்ட வரட்டியான ஐட்டங்களுக்கு. நான் அதே மாதிரி உங்களை வீட்டோட பொறிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்குரியது வடிக்கிற ஒரு வடி அகப்ப மாதிரி இது மாதிரி இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வரட்டியான பொருட்கள் இருக்குது. அனைத்துமே சின்ன சின்ன விலை குறைந்த விலை கொடுக்குறாங்க. இப்படி வந்து நம்ம வந்து எதை எடுத்தாலுமே சின்ன சின்ன விலை கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு தேவைப்பட்ட சாமான் இது மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இங்கே வந்து வாங்க. இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இப்படிப்பட்ட வித பல விதமான பொருட்கள் இங்கே இருக்குது. அனைத்து சின்ன சின்ன விலை கொடுக்குறாங்க. நேருக்காக நீங்கள் வந்து அனைத்து சின்ன விலையில பெற்றுக்கொள்ளலாம். இப்படி ஏகப்பட்ட அதே மாதிரி சில்வர் ஐட்டங்கள், சில்வர் கோப்பைகள் இருக்கு எனக்கு. இப்படி சில்வர் சில்வர் தட்டுகள் இருக்குது. அதே மாதிரி சில்வர் கோப்பைகள் இருக்குது. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட இன்னும் அவங்களோட வீட்டுகளுக்கு தேவையான அந்த சின்ன ஒம்புலெட்டோ புல்ஸோ எப்படி அவங்களோட கிச்சனுக்கு தேவைப்பட தேவைப்பட அதுக்குரிய பொருள் என்ன சின்ன சட்டிகள், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வரட்டியான பொருட்கள் இங்கே இருக்குது. அனைத்துமே சின்ன சின்ன விலை கொடுக்காங்க. நேரடியாக நீங்கள் வந்தீங்கன்னா அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் அதே டைமில் இங்கே பார்த்தீங்கன்னா தும்புத்தடி இருக்குது. இது வந்து முன்னா விலை போட்டிருக்காங்கன்னா இது விலை போட்டிருக்காங்க. இது முந்நூற்றி ஐம்பது தான் தும்புத்தடி. அதே மாதிரி இது மாதிரி அந்த கரண்டி ஐட்டங்கள் என்ன இதெல்லாம் முந்நூற்றி இது அனைத்துமே முந்நூற்றி ஐம்பது. எடுத்துங்க, இது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது தான். நான் தோசை அரைக்கிற அந்த கல் இதுக்கு தோசை இருக்குது, இது கூட முந்நூற்றி ஐம்பது. அதே மாதிரி இங்கே எல்லா எதை எடுத்தாலும் நீங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் எது பார்த்தாலுமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சின்ன மக்களுக்கு நான் சின்ன அது உங்களுக்கு ஐஸ்கிரீம் அது சாப்பிடக்கூடிய மக்கள் இதுவும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் ஏகப்பட்ட எல்லாம் பல வித பல விதமான பொருட்கள் இருக்குது. எல்லாம் அந்த இந்த இந்த தண்ணி வைக்கிறது ஒரு புதுசாக ஐட்டங்களுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் அவ்வளவுமே முந்நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் எதை எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கிறது. அவ்வளோ சீப்பாக இருக்கிறது. சீப்பான முறையில் நம்ம கொடுக்குறாங்க. நேராக நீங்களும் வந்தாலும் அதே மாதிரி இங்கே இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே வந்து எனக்கு இந்த இதுக்கு என்ன சொல்கிறதுக்கு இந்த இது என்ன அதாவது டிஃபன் டிஃபன் அந்த உங்கள் சாப்பாடு அதில் கொண்டு வரதுக்கு ஒரு அதுக்குரிய இதெல்லாம் இருக்கு. இப்படி இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இங்கே இந்த அந்த கீழே பார்த்தீங்கன்னா சில இந்த ரேக ஐட்டங்கள் இருக்குது. பல விதமான ரேக ஐட்டங்கள், ஒவ்வொரு விதமான ரேக ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த ரே இது இருக்குது. இப்படிப்பட்ட பல நிறைய விதமான ரே ரேகைகள் இருக்குது. அதே மாதிரி நான் டிசைன் டிசைன்லாம் பார்க்க போகலாம். இந்த டிசைன் கூட பாருங்க, கோல்டு கலரில் இருக்குது, கோல்டு மாதிரி அடிச்சிருக்காங்க. அவ்வளோ இப்படி அவ்வளோ நீட்டாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தட்டுவோல் சில்வர் தட்டுவோல் விலை கூட என்ன சில்வர் தட்டில் எப்படி வைக்கிறாங்க. இதே நீங்கள் குறைந்த விலை சின்ன சின்ன விலையை போட்டுக்கொள்ளலாம். அப்படி ஒரு சீப்பான முறையில் இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட வரத்து. இப்படி அதே மாதிரி உங்களுக்கு அதே டைமில் உங்களுக்கு இந்த கூலிங் கிளாஸ் வேறு கிடைக்கு. நான் கூலிங் கிளாஸ் ஒவ்வொரு டிசைனில் விற்கிற அந்த டீ கூலிங் கிளாஸ் என்ன வச்சிருக்காங்க. அப்படி வந்து ஏகப்பட்ட உங்களுக்கு உங்களுக்கு சிறியவருக்கோ பெரியவருக்கோ உங்களுக்கு தேவையான, அதாவது பைக்குகளுக்கு தேவைப்பட்ட கூலிங் கிளாஸ் கூட இவங்களுக்கு பைசைக்கிள் நீங்கள் போகும்போது கண்ணுக்கு தூசி அடிக்கும், அதுக்கு தேவைப்பட்ட கூலிங் கிளாஸ் இவங்கள்ட்ட இருக்கிறது. அதே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் குறைஞ்ச விலை. ஆனால் பல விதமாக பல டிசைனில் கூலிங் கிளாஸ் வச்சிருக்காங்க. பல டிசைனில் கொஞ்சம் கிட்டத்துக்கு கொஞ்சம் கிட்டத்துக்கு காட்டுங்க உங்க கூலிங் கிளாஸ் கொஞ்சம். இதை பல டிசைனில் கூலிங் கிளாஸ் இருக்குது. எல்லாம் சின்ன ஒரு சிறு சிறு விலையெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி சின்ன விலைக்கு அனைத்து சின்னவங்க பெரியவங்க மூத்தவங்க இல்லைங்க சின்ன குட்டி சிட்டு குழந்தைகள் கூட இந்த சின்ன கூலிங் கிளாஸ் வச்சு அப்படிப்பட்டதுக்கு. அதே டைமில் வந்து ஏகப்பட்ட நான் வெரைட்டியான பொருட்கள் இருக்குது. அதாவது கேஸ் அடுப்புகளோ இந்த வீட்டு பாவனைக்கு தேவையான அனைத்து வேணும் சட்டியோலோ அதே டைமில் ஸ்கூல் பேக் உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவையான ஸ்கூல் பேக் ஐட்டம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நிறைய பல விதமான பொருட்கள் இங்கே இருக்குது. நான் ஹேண்ட்பேக் உள்ள இங்கே இருக்குது. ஆனால் லேடிஸ்களுக்கும் அதாவது உங்களுக்கு பொம் பொம்பளைகளுக்கு லேடிஸ் தேவையான ஹேண்ட்பேக் ஐட்டம் இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள். அதே மாதிரி என்ன இருக்குது இது வரைக்கும் கூட வீட்டுகளுக்கு தேவையான முக்கியமான பாவனைக்குரிய தட்டை ஐட்டம் இதில் அதாவது இதில் வந்துட்டு அந்த முக்கியமான பொருட்களை பார்க்கல அப்படிப்பட்ட தட்டுகள் இங்கே இருக்கிறது. அதே மாதிரி இங்கே எனக்கு ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள். அதே டைமில் இன்னொரு விசேஷம் உங்களுக்கு என்னன்னு சொன்னால் இந்த பொருள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா தான். இது நீங்கள் இதில் எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா தான். அதாவது இந்த இது காது குடும்பி இதை எடுத்தாலும் நூறுரூவா தான். நீங்கள் என்ன இந்த தேசிக்காய் புளிகிறது அதாவது எலுமிச்சம்பழம் புளிப்பாங்க அது கூட நூறுரூவா தான். இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ் சின்ன சின்ன பாக்ஸ் இது நூறுரூவா தான். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் எல்லாமே சின்ன சின்ன விலை இருக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்கு இது நூறுரூவா தான். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வெரைட்டியான என்ன உங்களுக்கு விக்ரேஸ்வர் இது கூட நூறுரூவா தான் கொடுக்குறா போல. எல்லாம் சின்ன நூறுரூவா தான் போட்டிருக்காங்க. எல்லாம் பாருங்க விலையே எல்லாம் சின்ன சின்ன விலை எல்லாம் நூறுரூவா தான். நான் நான் போட்டு நான் போட்டிருக்காங்க பாருங்க, எது எடுத்தாலும் நூறுரூவா தான். அப்படிப்பட்ட எல்லா வெரைட்டியான பொருட்கள் சின்ன சின்ன விலையில தான் போட்டிருக்காங்க. நேர்கால நீங்கள் வந்து இங்கே அனைத்து மேலே படி இருக்கின்றது. இந்த படி இது நூறுரூவா. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட எல்லா எல்லா பொருட்களும் நூறுரூவா. அதே குழந்தைகளுக்கு தேவைப்பட்ட பலூன் இருக்கு, இந்த போலருக்கு இது வந்து நூறுரூவா தான். இப்படி சின்ன மக்களுக்கு நூறுரூவா தான். இப்படி அதே மாதிரி நான் இது உங்களுக்கு காப்பீட்டை அதாவது அந்த இது உங்களுக்கு உங்கள் மேசையில் போடுறதுக்குரிய மேசையில் போடுற இது இதுவெல்லாம் நூறுரூவா தான். இப்படிப்பட்டதெல்லாம் இந்த சின்ன சின்ன விலை கொடுக்குறாங்க. நேராக நீங்கள் வந்தீங்கன்னா அனைத்தையுமே சின்ன விலையை பெற்றுக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட நீங்கள் எது வந்தாலும் நூறுரூவா தான். இந்த வந்து போட்ட போட்டில் போட்டிருக்காங்க, எது எடுத்தாலும் தான். இந்த பக்கம் உள்ள அவ்வளவுமே நூறுரூவா தான். எது எடுத்தாலும் நூறுரூவா தான். அப்படி இருக்கிறது. நேராக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி வாங்கலாம் போவாங்க. இப்படின்னா சின்ன சின்ன மக்கள் இருக்கு, நல்ல வடிவாக இருக்குது. அதாவது நூறுரூவாக்காட்டு அதிசயமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ இவ்வளவு அழகாக இருக்குது டிசைனுக்கு நூறுரூவா அந்த மாதிரி புதுமை. ஏன்னா அப்படி நூறுரூவா தான் கொடுக்குறாங்க. எது எடுத்தாலும் நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சவுக்கரம் பாத்ரூம் வைக்கிறது சவுக்கரம் வைக்கிறது உரியது, இது நூறுரூவா தான். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் எல்லாமே நூறுரூவா தான் இருக்குது. டஸ்ட்பின் அள்ளுறதுக்குரியது சவல் டஸ்ட்பின் அள்ளுறது இது கூட நூறுரூவா. இப்படி இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் நீங்கள் எது எடுத்தாலும் இங்கே வந்தால் அனைத்துமே சின்ன சின்ன விலை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் இந்த கடையை சுற்றி காட்டுங்க. இந்த தனி கடை எந்த பக்கம் பார்த்தா அவ்வளோ கடல் கடலை வாழ் தான். என்னென்ன ஐட்டங்களோ அவ்வளோ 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 அழகாயிட்டு பாருங்க. இவ்வளோ நிறைஞ்ச கடை, இவ்வளோ சீப்பாக இருக்குது. எல்லாமே நூறுரூவாய்க்குரிய பொருள் தான். எவ்வளோ சாமான் இருக்கிறது. சின்ன சின்ன விலை தான். நீங்கள் வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கூட ஒரு பேக்கரியே சாமான் கொண்டு வரலாம். ஏன்னா அப்படிப்பட்ட பொருட்கள் இங்கே இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன விலை நூறு நூறுரூவாய்க்கு தான் நிற்கிறது. வாங்க நீ பாட்டு வாங்க அப்படி வாங்க. இந்த இது வந்துட்டு எடுத்து எதை எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதாவது இந்த நீங்கள் இந்த கூடை இதை எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா, இந்த பாஸ்கெட் இதை எடுத்தாலும் நூ முந்நூற்றி ஐம்பது ரூபா, இந்த கூடை என்ன இதை எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்படி இப்படி ஏகப்பட்ட இருக்கு. அதே டைமில் இதுவும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்க, ஸ்கூல் பிள்ளை கொண்ட சின்னது இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இவ்வளோ அழகா பாருங்க, கிட்ட வாங்களேன், கிட்ட எது காட்டுங்க. அது பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு. பாருங்க, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க. இவ்வளோ இது அழகா இருக்கு. எல்லாம் சின்ன இதில் சிறிய பெரிய பக்கம் எல்லாமே இருக்கு. எல்லா பக்கம் இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது. அவ்வளோ அழகா இருக்கிறது. எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த பாக்ஸ் இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் எல்லாமே இவங்க முந்நூற்றி ஐம்பது தான் கொடுக்குறாங்க. எதை எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி வாங்க இப்படி போனோமே இந்த பக்கம் சில்வர் ஐட்டங்களுக்கு தான் வாங்க. இதாவது காணுங்க, இதெல்லாம் சில்வர் ஐட்டங்கள். இதெல்லாம் அவ்வளோ ஒன்று முந்நூற்றி எவ்வளோ எதை எடுத்தாலும் இருநூற்றி ஐம்பது ரூபா. இருநூற்றி ஐம்பது போட் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எதை எடுத்தாலும் இருநூற்றி ஐம்பது ரூபா தான். இப்படி போட்டிங்க. இதெல்லாம் ஏற்றம் நான் மப்பு மப்படிக்கிறது, அதான் இது என்ன சொல்கிறேன்னா மப்படிக்கிற இன்னும் சொல்லுவாங்க, பேரே மறந்து சரியா தெரியல. இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி இந்த மப்பு புளிகிறது இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்படி இப்படி ஏகப்பட்ட வரட்டியான பொருட்கள் இருக்கு. எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கு. பஸ்ஸா இது முந்நூற்றி ஐம்பது ரூபாயா? ஆ இது இல்லை, இது இது இல்லை, இது மாதிரி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது தான் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்படி இப்படி இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி போடுறது. இது என்ன இந்த பாக்ஸ் ஐட்டம் போல இந்த பா இந்த பாஸ்கெட் ஐட்டம் இதெல்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது தான். இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த இதெல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த பாக்ஸ் இதெல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயில போட்டிருக்காங்க. இப்படிப்பட்டது நான் இதே மாதிரி ஸ்கூல் பிள்ளைக்குரியது இது இரநூத்தி ஐம்பது ரூபா. இப்படி இப்படி இதெல்லாம் இரநூத்தி ஐம்பது. இதை எடுத்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அப்படி இதாக இருக்குது. அதே நம்ம இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், இது வந்து எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் எதை எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்க, இந்த பாக்ஸ் இருக்குது நூற்றி ஐம்பது ரூபா, இந்த இது நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ இப்படி ஏகப்பட்ட வரட்டியான பொருட்களுக்கு அனைத்து வீதியில் நூற்றி ஐம்பது ரூபா கூடியது. இந்த சின்ன சின்ன போத்தல் ஐட்டங்கள் இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கிறது. அதே உங்கள் கங்கர் உங்களுக்கு உடுப்போல வீட்டில் அடி இருக்கவங்களுக்கு இதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இப்போ இப்படி ஏகப்பட்ட பல விதமான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்கிறது. எல்லாமே சின்ன சின்ன விலை. நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா, நான் நேற்று சொன்னது மாதிரி ஒரு ஆயிரம் ரூபா கொண்டு வந்தாலே ஒரு பேக்கரி பொருளை கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட வகையில் இந்த பொருட்கள் இங்கே இருக்குது. அதே மட்டும் இல்லை, இவங்களை வந்துட்டு முக்கியமான பொருட்கள், அதாவது கிச்சன் சம்பந்தோட பாயில் கிச்சனுக்கு தேவைப்பட்ட பொருட்கள் அனைத்தும் இங்கே என்ன இருக்குது அவங்க இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக விலைகள். அந்த விலையை நாங்கள் சொல்லலை. ஏன்னா சார் அது கொஞ்சம் விலை கூடிய அது கொஞ்சம் ஃபுல்லாக இருக்குங்க. என்ன வந்திருக்கு அப்படி வந்திருக்கு. அதே நம்மளே இங்கே இந்த பக்கம் பார்த்தா இதெல்லாம் வந்து இருநூறுவா. இது எது எடுத்தாலும் இருநூறுவா. இந்த பக்கம் பார்க்குற எது எடுத்தாலும் இருநூறுவா தான் இருக்குது. இது வந்து இது இன்னும் சொல்லுவாங்க, இது எக்ஸசைஸ் பண்ணுறதா எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு இன்னும் இது இது இரநூத்தம்பது ரூபா. அதே ஸ்க்ரூ டிரைவர் இது இரநூத்தம்பது ரூபா. இரநூறுவா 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 நான் அடிக்கிறேன் விலை இரநூறுவா. இப்படிப்பட்டதெல்லாம் இந்த பரட்டி எல்லாம் இரநூறுவா தான். இந்த எல்லாம் அனைத்து பொருட்களும் இது இரநூறுவா. எது எடுத்தாலும் இரநூறுவா தான். இந்த போல் இருக்கு, இன்னைக்கு போல் இருக்கு, இது வந்து இருநூறு இருநூறுவா. இப்படிப்பட்ட பல்விதான பொருட்கள் எல்லாமே இங்கே சின்ன சின்ன விலையாக்கி நேராக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்தையுமே குறைஞ்ச விலை பெற்றுக்கொள்ளலாம். அதே இங்கே இந்த பக்கம் பார்க்க போனால் இங்கே வந்துட்டு காப்பைட் ஐட்டங்கள் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. காப்பைட் ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இங்கே வந்து காப்பைட் உங்களுக்கு இந்த விலையை அவங்க காலை என்னன்னு தெரியாது, அவங்க விலை தெரியாது. அதே வாட் ஐட்டங்களுக்கு இதெல்லாம் நினைக்க சின்ன சின்னதாக தான் இருக்க முடியும். இரநூறுவா நூற்றி முந்நூறுவாய்க்கெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன் நாங்கள் விலையை அவங்க காலை கேட்கறது. அதே மாதிரி ஏகப்பட்ட வரட்டியான காப்பைட்டுகள் அங்கே இருக்குது. அதுவும் வெரைட்டியான காப்பீடு இருக்குது. நம்ம அதுக்கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆ இந்த காப்பைட்டம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. பட்டு சீப்பாக இருக்குது, அருமையான முறையில் சீப்பாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அதே மாதிரி இந்த காப்பீட்டு இது வந்து இந்த காப்பி இது வந்து நானூறுரூவா. அந்த காப்பீட்டு வந்துட்டு இது நானூறுரூவா. இது முந்நூற்றி ஐம்பது. இப்படி இப்படி ஒவ்வொரு விலைட்டிக்கும் ஒரு இது வந்து இந்த காப்பீடு வந்து எழுநூற்றம்பது ரூபா. கட்டு சீப்பான விலை இருக்கு. ஏன்னா இப்படி விலை நான் இங்கே வேற எங்களை மாத்திரம் கொஞ்சம் கூட தான் சொல்லுவேன். நான் ஏற்கனவே போட்ட வீடியோல வந்து சின்ன விலை கூட தான். ஆனால் இங்கே வந்துட்டு இது இரநூத்தி ஐம்பது, இப்படி இது எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது. இப்படிப்பட்ட ஒவ்வொரு வெரைட்டியான ஒவ்வொரு விலைக்குரிய காப்பீடு இருக்குது. அதே டைம்ல இந்த காப்பீடு இருக்குது பெரிய காப்பீடு. இது வந்துட்டு நம்ம வீட்டில் முன் சொல்லலாம். இது வந்துட்டு காப்பீடு வந்து ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா. அந்த காப்பீடு ஆயிரத்தி இருநூத்தம்பது. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட காப்பீட்டு வகை நிறைய ஐட்டங்களுக்கு காப்பீட்டு எக்கச்சக்கமான காப்பீட்டு ஐட்டங்கள் அனைத்து சின்ன சின்ன விலைகள் தான் இருக்கு. சிறிய சின்ன விலையாது. நீங்க இங்க வந்தீங்க, இங்க வாங்க, வந்தீங்கன்னா உங்க அனைத்துமான பொருட்களையும் சின்ன சின்ன விலையில நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஆனா இந்த கடைக்கு வந்து பெரிய விலையில அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாம் சின்ன விலை இருநூத்தம்பது, முந்நூறு, ஐநூறு, ஆயிரத்தி இருநூறு அப்படி தான் இருக்கு. ஆனா அதே மாதிரி பெரிய பொருட்கள் இருக்குது. கேஸ் அடுப்பு, கேஸ் குக்கர் இப்படிப்பட்ட ஆகப்பட்ட அதுவெல்லாம் வந்து சின்ன சின்ன விலைகள் அது டிஃபரன்ஸாக இருக்கு. அது விலையை நான் சொல்ல இப்போ இது நாங்கள் சொல்ல சிறிய சிறிய விலையை தான் காட்டணும். இது வந்து கடலை வந்துட்டு பெரிய கடல் மாதிரி தான் அந்த கடை வந்துட்டு அப்படி ஒரு இதான இருக்கு. அப்படி இருக்கு. ஏற்கனவே நீங்கள் இங்கே வந்தீங்க உங்களுக்கு அனைத்து தேவையான பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே எனக்கு அந்த டஸ்ட்பின் கூடைகள் இது நான் டஸ்ட் டஸ்ட்பின் கூட இருக்குது.
உங்களோட.
அது பட் ஏகப்பட்ட வரட்டியான மாதிரில டஸ்ட்பின் இங்கே இருக்காது. இதெல்லாம் ஒவ்வொரு விலை இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன விலைகள் தான், குறைஞ்ச விலை கூட. அதே மாதிரி பாலி ஐட்டங்கள் இருக்காது ஏகப்பட்ட அதே மாதிரி சின்ன சின்ன இது பக்கெட் ஐட்டங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட வந்து இங்கே வாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் இங்கே இருக்கிறது எல்லாமே. இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் உரிய ஐட்டங்கள் இங்கே இருக்குது. அனைத்தும் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இங்கே இருக்குது. ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, பெரிய பெரிய இதெல்லாம் பெரிய பெரிய பக்கெட், இதெல்லாம் பக்கெட் ஐட்டங்கள். இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. நிறைய வித்தியாசமான பொருட்கள் இங்கே இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன பெரிய விலை இல்லை, எல்லாம் சின்ன சின்ன விலையில் தான். அதே டைமில் நான் இது பொக்ஸ் ஐட்டங்கள் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் இங்கே இருக்குது. இல்லை சின்ன சின்ன அதே அவங்களுக்கு பாய் வகைகள் இருக்குது. பாய் இருக்கு. நீங்கள் அதாவது வீட்டு தேப்பாங்க படுக்கிறது இப்படி இப்போ தேவைப்பட்ட பாய்கள் ஐட்டங்கள் இப்படி இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் இங்கே எல்லாம் இங்கே இருக்குது. நேராக கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்க. வந்து பார்த்து உங்கள் தேவை அனைத்து பொருட்களையும் இங்கே பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா சின்ன சின்ன விலை குறைந்த விலை இவங்களுக்கு அனைத்து பொருட்களும் இருக்குது.